ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Karthigai என்றாலே நம் மனதில் முதலில் நினைவுக்கு வருவது ஒளிமயமான திருக்கார்த்திகை தீப திருநாள் தாங்க. தமிழர்களின் வாழ்வில் மிக சிறப்பான இடத்தை பிடித்திருக்கும் இந்த நாள் ஞானத்தின் வடிவமாய் sivaperuman ஒரு முடிவே இல்லாத அக்னி பிளம்பாக தோன்றிய மகா சம்பவத்தை நினைவூட்டுது. இந்த ஒரு நாள் நம் அகத்திலும் புறத்திலும் இருக்கும் அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை ஏற்றும் புனித திருநாளுங்க. இந்த மகத்தான நாளில் நீங்க எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும், மேலும் என்னென்ன சடங்குகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கார்த்திகை தீபம் ஏற்ற மிக உகந்த நேரம் மாலை வேளையில் பிரதோஷ காலத்திற்கு பிறகுதான். பொதுவாக சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு, அதாவது மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் தீபம் ஏற்ற தொடங்குவது மிகவும் விசேஷமானதுங்க. பௌர்ணமி திதியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இருக்கும் இந்த சுப வேளையில் தீபம் ஏற்றினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்து இருக்கும். வீட்டில் ஒளி எங்கும் பரவுவது போல நீங்க எந்த இடங்களில் எல்லாம் கட்டாயம் தீபம் ஏற்றணும் அப்படின்னா, வீட்டின் பிரதான உள்வாசலிலும் வெளிவாசலிலும் நிலைப்படியின் இரு பக்கமும் தீபம் ஏத்தணுங்க. இது தீய சக்திகளை விலக்கும் காவலுக்கான ஒளி. உங்கள் வீட்டு வழிபாட்டு அறையில் குறைந்தது 5 முகங்கள் கொண்ட குத்துவிளக்கு ஏற்றி வணங்குங்க. வீட்டில் இருக்கும் மாடக்குழிகள், திண்ணைகள், ஜன்னல் ஓரங்களில் வரிசையாக தீபங்களை ஏற்றி வீட்டை ஒளிக்கோலமாக மாற்றணுங்க. உங்க வீட்டுல துளசி மாடம் வச்சிருந்தா அங்கேயும் ஒரு தீபம் ஏற்றி வழிபடலாம். கார்த்திகை திருநாள் அன்று செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதிகாலையில் எழுந்து நீராடி உபவாசம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றிய பிறகு உணவு அருந்துவது நல்ல பலனை கொடுக்குங்க. புதிதாக வாங்கிய அகல் விளக்குகளை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு பஞ்சு திரி போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணுங்க. இந்த நாளில் கட்டாயம் பொரி உருண்டை, அவல் பொரி மற்றும் சர்க்கரை பொங்கல் போன்ற பாரம்பரியமான பிரசாதங்களை செய்து இறைவனுக்கு படைப்பது நல்லது. sivaperuman பேரொளியாக தோன்றிய திருவண்ணாமலையை நினைத்து மனதார வழிபடுங்க. நண்பர்களை, நாம் ஏற்றும் இந்த திருக்கார்த்திகை தீபம் வெறும் சடங்கு கிடையாதுங்க. இது ஒரு ஆழமான தத்துவம். நம் மனதில் இருக்கும் அகங்காரம் எனும் ஆணவத்தை எரித்து அறியாமை என்னும் இருளை நீக்கி நல்ல எண்ணங்கள் என்னும் ஒளியை எப்போதும் நம்முள் பிரகாசிக்க செய்யணும் அப்படிங்கிறதையே வலியுறுத்துதுங்க. இந்த மகத்தான நாளில் வீடெங்கும் ஒளியேற்றி மனதிலே ஞான ஒளியை பிரகாசிக்க செய்து அண்ணாமலையாரின் பேரருளை பெறுவோங்க.